Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா வந்து மசாலா தோசை எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து உருளைக்கிழங்கு வந்து கழுவி குக்கரில் போட்டாச்சு. இப்போ வந்து இதில் வந்து மஞ்சத்தூள், உப்பு வந்து ஆட் பண்ணணும். அந்த உப்பு ஏன் இது பண்ணுறோன்னா சீக்கிரமாக வந்து உருளைக்கிழங்கு வந்து வேகிறதுக்காக தான் வந்து உப்பு போடுறோம். மஞ்சத்தூள் வந்து அதில் சில க கெமிக்கல்ஸ் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அது போயிடும். அதுக்காக தான் வந்து மஞ்சத்தூள் ஆட் பண்ணுறோம். இப்போ உப்பு மஞ்சத்தூள் இதில் வந்து போட்டாச்சு. இப்போ வந்து குக்கரை வந்து பந்த் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து என்னென்ன தேவைன்னா வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு, கருவேப்பிலை, இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் வேணும். இப்போ வந்து இதை கட் பண்ணி எடுத்தாச்சு. வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, இஞ்சி, பச்சை மிளகா, பூண்டு இது எல்லாமே வந்து கட் பண்ணி நம்ம எடுத்தாச்சு ஃபஸ்ட்டு. இப்போ வந்து தாளிச்சிக்கலாம். தாளிக்கிறதுக்கு என்ன வேணும்னா எதுவுமே இல்லை, வெறும் எண்ணெய் மட்டும்தான். அதில் கடுகு அந்த மாதிரியெல்லாம் எதுவும் ஆட் பண்ணக்கூடாது. படி சோம்பு அந்த மாதிரிலாம் வெறும். இப்போ வந்து வாணல் வச்சாச்சு. வாணல் காஞ்சதும் வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். ரொம்ப ஈஸியான மெத்தடு தான் இது. ஒன்றுமே இல்லை. நம்ம பூரிக்கு மசாலா பண்ணுவோம்ல, ஆனால் வந்து அதில் தண்ணிலாம் ஆட் பண்ணுவோம், தக்காளிலாம் போட மாட்டோம், படி சோம்பு போடுவோம். இதில் படி சோம்புலாம் வந்து போடக்கூடாது. இப்போ வந்து கடாய் வந்து காஞ்சிடுச்சு. இப்போ வந்து எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் காஞ்சதும் வந்து வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். என்னம்மா போகலாம். இப்போ வந்து வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் வெங்காயம் வந்து இதில் வந்து பச்சை மிளகா அப்புறமா ஆட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு வெங்காயம் நல்லா வதங்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் வந்து சீக்கிரமாக வதங்கிறதுக்கு தான் வந்து நம்ம உப்பு ஆட் பண்ணுவோம். ஸோ இப்போ வந்து கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கும். நீங்கள் ஸ்பீடாக வச்சாலும் ஸ்பீடாலாம் வைக்கக்கூடாது. ஸ்பீடாக வச்சுனா தீஞ்சிடும். சிம்மில் வச்சு நம்ம வந்து அதை நல்லா வதக்கணும் பொன்னிறமாக. ரொம்ப பொன்னிறமாக இல்லை, பாதி பொன்னிறமாக வதங்கின உடனே தான் வந்து நம்ம பச்சை மிளகா ஆட் பண்ணணும்.
இப்போ வந்து ஓரளவு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு இது எல்லாத்தையும் ஆட் பண்ணியாச்சு. பேஸ்ட் இல்லை, இது இஞ்சியும் பூண்டும் வந்து நசுக்கி வச்சுருக்கேன். ஸோ இது வந்து நல்லா ஆட் பண்ணி நல்லா வதக்குவோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து மஞ்சத்தூள் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். இது இன்னும் நல்லா வதங்கிடும். வெங்காயம் வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுன்னா வந்து மசாலா நல்லாயிருக்கும். இல்லைன்னா வந்து வெங்காயம் வதங்காமல் இருந்தால் அந்த வெங்காயத்தோட பச்சை வாசனை வந்து நம்ம அந்த மசாலா சாப்பிட பார்த்து வந்து அந்த ஸ்மெல் ஒரு மாதிரி நறுக்கு நறுக்குன்னும். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து கா வெறும் மிளகாத்தூள் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். காரம் வேணுன்றவங்க, இல்லைன்னா பச்சை மிளகாத்தோட காரமே போதும்னா வெறும் பச்சை மிளகா மட்டுமே போட்டுக்கலாம். எங்கள் காரம் கொஞ்சம் கம்மியாக இருக்குன்றதால நான் வெறும் மிளகாத்தூள் வந்து ஆட் பண்ணேன். இப்போ வந்து தக்காளியும் கருவேப்பிலையும் வந்து ஆட் பண்ணியாச்சு. இது நல்லா தக்காளி வந்து நல்லா நசுக்கி விட்டு அப்போ தான் வந்து அந்த மசாலாவோட மிக்ஸ் ஆகும். அது நல்லா இது எல்லாம் ஃபுல்லாக நல்லா வதங்கி அந்த எண்ணெய் பிரியிற ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா வதக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் கொஞ்சம் பத்தலைன்னா வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது நல்லா வதங்குறது பாருங்கள், எண்ணெய் கொஞ்சம் லைட்டாக பிரியிற மாதிரி தெரியுதா? இப்போ எண்ணெய் ஊற்றினா பட் இருந்தாலும் அது கொஞ்சம் நல்லா அது வதங்குது ஃபுல்லாக. அந்த தக்காளி ஃபுல்லாக நசுங்கி ஒரு மாதிரி அந்த தோல் மட்டும் தெரியும்ல, அந்த மாதிரி நல்லா வதக்கணும் இதை. நல்லா வதங்கட்டும். இப்போ வந்து நம்ம உருளைக்கிழங்கு வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம். இராமா இது நல்லா வதங்குது ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள். இப்போ வந்து எண்ணெய் நல்லா அந்த பிரியுது, அதில் வெங்காயம் தக்காளியெல்லாம் வதங்கி. ஸோ இது வரைக்கும் வந்து நல்லா வதக்கணும். இப்போ வந்து உருளைக்கிழங்கு வந்து மசிச்சு வச்சுருக்கோம்ல, இப்போ வந்து இதோட அந்த மசாலாவோட ஆட் பண்ணணும். இதை அதை நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணணும். சிலது நசுங்காமல் இருக்கும், அது ஃபுல்லாக நசுக்கி விட்டு எல்லாம் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் நீங்களே நல்லா மிக்ஸ் ஆகணும். அது மிக்ஸ் ஆகிற வரைக்கும் இது பண்ணணும். உப்பு வந்து நீங்கள் பத்தலைன்னா வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம முதல்ல வந்து வெங்காயம் தக்காளி வதங்க பார்த்து போட்டோம்ல உப்பு அவ்வளோதான். அதுக்கப்புறம் நம்ம உப்பு வந்து ஆட் பண்ணலை. ஸோ அதுக்காக வந்து பத்தலைன்னா நீங்கள் வந்து உப்பு ஆட் பண்ணிக்கலாம்.
இது ஃபுல்லாக நல்லா வதங்கணும். அந்த உருளைக்கிழங்கும் அந்த ஸ்மெல் ஒரு மாதிரி வரக்கூடாது, மசாலா இல்லாமல். அது மாதிரிலாம் இல்லாமல் நல்லா அந்த மசாலாவோட உருளைக்கிழங்கு வந்து மிக்ஸ் ஆகணும். ஸோ அது வரைக்கும் நல்லா கிளறி கிளறி விடுங்க. இது ஃபுல்லாக இப்போ மிக்ஸ் ஆகுது பாருங்கள் நீங்களே. அது ஃபுல்லாக இப்போ மிக்ஸ் ஆகிடுச்சா? இது ரொம்ப இது பண்ணக்கூடாது, அடி பிடிச்சிரும். ஸோ சிம்மில் வச்சு தான் நம்ம இது பண்ணணும். அங்கே பாருங்கள், அது ஃபுல்லாக எடுத்து பார்த்தாலே உங்களுக்கு அந்த மசாலா இதானது வந்து நல்லா தெரியும் இதில். ஸோ இதுதான் மசாலா ஃபுல்லாக இதாகிடுச்சு. இப்போ வந்து தோசைக்கல் வந்து காய வச்சுக்கலாம். இது தவா வந்து காஞ்சதும் வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். எங் நாங்கள் யூஸ் பண்ணுற தவாவில் வந்து நீங்கள் எதுவுமே தீத்தெல்லாம் தேவையில்லை, வெங்காயம் அந்த மாதிரிலாம். நார்மலாக எண்ணெய் தவா காஞ்சி தவா காஞ்ச உடனே வந்து தோசை ஊற்றி தோசை ஊ ஊற்றலாம் ஃப்ரெண்ட்ஸ். வெறும் சுற்றி எண்ணெய் ஊற்றணும், அவ்வளோதான். மற்றபடி வேறு எதுவுமே இல்லை. நான் தவா காஞ்சிடுச்சு. இப்போ வந்து தோசை ஊற்றியாச்சு. அது வந்து மெலிசாக ஊற்றணும். ரொம்ப மெலிசானா தேவையில்ல, கொஞ்சம் இதாக இருந்தால் போதும். இப்போ வந்து சுற்றி எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது நல்லா வேகட்டும். இதை வந்து திருப்பி போடக்கூடாது. ஏன்னா வந்து நடுவில் மசாலா வைக்கிறோம்ல, அந்த மசாலா திருப்பி போட்டோன்னா வந்து அது தீய ஆரம்பிக்கும். ஸோ அதால் வந்து இது நல்லா பத்லாவாக ஊற்றி சுற்றி எண்ணெய் ஊற்றி இந்த மேலோட அப்படியே வேகணும். நம்ம ஆப்பத்துக்கு வேக போல் திருப்பி போடாமல் அதுமாரி ஃபுல்லாக மேலே வேகணும். இது ஏன் நான் வந்து தோசையை வந்து ஃபுல்லாக எடுத்து விடுறேன்னா, சில டைம்ஸில் வந்து கல்லில் பிடிச்சிக்கிச்சின்னா தோசை வீணாகிடும். அப்போ வந்து மசாலா வச்சது ஃபுல்லாக வேஸ்ட் ஆகிடும். ஸோ அதுக்காக தான் முன்னாடியே நான் எடுத்து விடுறேன். ஏன்னா மேக்ஸிமம் வந்து சென்டரில் தான் பிடிக்கும் எப்போ எப்போயாச்சும். ஸோ அதுக்காக தான் முன்னாடியே வந்து நான் அதை வந்து எடுத்துட்டேன். எடுத்துட்டு அதுக்கப்புறம் மசாலா அப் அதில் ஃபுல்லாக வந்து இது பண்ணோன்னா உங்களுக்கு வந்து தோசை எடுக்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். பிடிக்காம தோசை வேஸ்ட் ஆகாது. இல்லைன்னா மசாலா ஃபுல்லாக வேஸ்ட் ஆகிடும் இந்த தோசையில். அதுக்காக தான் முன்னாடியே வந்து நான் எடுத்து விட்டுட்டேன். இது ஃபுல்லாக நல்லா வேகணும். வெந்த பிறகு தான் வந்து நம்ம வந்து மசாலா வந்து அதில் ஃபுல்லாக வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விடணும் நல்லா.
வெறும் சென்டரில் தான் ஸ்ப்ரெட் பண்ணணும், ஃபுல்லாக இல்லை. மசாலா தோசைனா அப்படி இல்லை. வெறும் இந்த இதுக்கு வந்து சட்னி வேணும்னாலும் தொட்டுட்டு சாப்பிட்லாம். பட் இருந்தாலும் இதுக்கு சட்னி அவசியம் இருக்காது. ஏன்னா இந்த மசாலா இருக்குல்ல, ஃபுல்லாக நம்ம இதே தொட்டுட்டு சாப்பிடுவோம். அதுக்காக வந்து நமக்கு சட்னி இதுக்கு அவசியம் இருக்காது. இப்போ வந்து நம்ம அந்த மசாலா வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து அது ஃபுல்லாக ஓரத்தில் இருக்கிறது ஃபுல்லாக வந்து வேகணும். அதுக்காக வந்து நீங்கள் பாருங்கள், உங்களுக்கே தெரியும் அது வெந்துருச்சா என்ன ஏதுன்னு. ஏன்னா மாவாக இருந்துச்சுன்னா எது இது பண்ண முடியாது. ஸோ அதுக்காக தான் இப்போ வந்து ஃபுல்லாக இதாகிடுச்சி. ஸோ இப்போ வந்து நம்ம மடிச்சிக்கலாம். மடித்து இப்படி ஒரு திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க friends. Thank you, bye bye.